இலங்கை ஏற்றுமதி ஊக்குவிப்பு சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இருபத்தாறாவது ஜனாதிபதி ஏற்றுமதி விருது வழங்கும் விழா பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று நடைபெற்றது.
ලෝකේ තවදුරටත් වෙළඳපොළ ආර්ථිකය රඳා පවතින්නේ ස්වයං ස්වාධීනව ඒ නිසා ලංකාවේ පරිබාහිරව ආර්ථික කොටස්කරුවන් අප කෙරෙහි තබන විශ්වාසය ඉතා වැදගත් අපේ ආර්ථික ස්ථාවරත්වය.
உலகில் சந்தை பொருளாதாரம் சுயமாகவும் சுயாதீனமாகவும் தங்கியிருக்கவில்லை. எனினும் இலங்கையின் பொருளாதார பங்காளர்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கை பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு மிகவும் முக்கியமான விடயமாகும். நாம் மீண்டெழுவதற்கு அந்த அத்திவாரம் அவசியமாகும்.
අපිට ඒ අත්තිවාරම අවශ්‍යයි අපි නැවත නැගිටින්න.
அதற்கு அரசாங்கமாக இந்த அத்திவாரத்தை அமைப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம்.
නැගිටින්න නම් අපි රාජ්‍යයක් අපේ අත්තිවාරම අත්තිවාරම ගොඩනගා අවසන්.
அதனால் அதில் பங்குதாரர்களாக மாறுவதற்கு நாட்டுக்கு சாதகமான வர்த்தக ஒப்பந்தங்களை செய்ய வேண்டும்.
එහෙමනම් අනිවාර්යයෙන්ම අපි අපිට හිතකර ජාත්‍යන්තර ජාත්‍යන්තර අනිවාර්ය රාජ්‍ය රාජ්‍ය හිතකර වෙළඳ ගිවිසුම් අපි
நிச்சயம் நாடுகளுக்கிடையிலான அரசாங்கத்துக்கிடையிலான வர்த்தக ஒப்பந்தங்களில் நாம் கவனம் செலுத்துவோம். அதற்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகளை நாம் பெற்றுக் கொடுப்போம். நாம் அரசாங்கமாக உலகம் மாறுகின்றமைக்கு ஏற்ற வகையில் புதிய பொருட்கள் உற்பத்திக்கான வசதிகளை செய்து கொடுப்போம்.
අපි හිතන රජයක් විදිහට අපි උපරිමයෙන් ඒ සඳහා අවශ්‍ය තාක්ෂණික සහාය දෙන්න අපි රජයක් විදිහට ලෝකයේ ඇති වෙන නව වෙනස්කම් වලට අනුරූපව නව භාණ්ඩාගාර නිෂ්පාදනය සහාය ලබා දෙන්න.
அதேபோன்று எமது உற்பத்தி செலவை குறைக்கும் போது விசேடமாக எமது வலுசக்தி துறையை எடுத்துக்கொண்டால் அது பெறுமதியானது. அண்மையில் மின் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் நீங்கள் சந்தோஷப்பட்டீர்கள்.
ඒ වගේම අපිට අපේ නිෂ්පාදන පිරිවැය අඩු කර ගැනීමේදී මම හිතනවා විශේෂයෙන්ම ගත්තොත් අපේ බලශක්ති ක්ෂේත්‍රය වැදගත්.
ஆனால் அதனை நிலையாக பேணுவது எவ்வாறு? அந்த சவாலை நாம் சாதகமாக்குவது எவ்வாறென்றால் எமது நிலையான மட்டத்துக்கு மின் உற்பத்தியை சமத்துவப்படுத்துவதனால் மாத்திரமே அதனை செய்ய முடியும்.
මෑතකදී විදුලි බිලේ අඩුවීම පිළිබඳව
அவ்வாறு இல்லாமல் மழை பெய்யும் பொழுது விலை குறைவடைகின்ற வெயிலின் பொழுது கூடுகின்ற போது எமது தொழில்துறையை பேண முடியாது.
ඒ ස්ථාවර අඩුවීමක් විදිහට රඳා පවත්වා ගන්නේ කොහොමද? මේ අභියෝගය සාර්ථක කරගත හැකි වන්නේ අපේ ස්ථාවර මිල මට්ටමකට අපේ විදුලි නිෂ්පාදනය ඇති කරගන්න සමත් වුණොත් විතරයි.
விசேடமாக எமது மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளோம்.
එහෙම නැත්නම් වහිනකොට අඩු වෙන, පායනකොට වැඩි වෙන විදුලි බිලකින් අපේ කර්මාන්ත ආර්ථික ස්ථාවර.
எமக்கு பிழைக்கின்ற சிறிய தவறு பொருளாதாரத்துக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் என நாம் அறிந்துள்ளோம். அதனால் உங்களால் அனுப்பப்பட்ட கடிதங்கள் என்னிடம் உள்ளன.
ඒ නිසා විශේෂයෙන්ම ගත්තොත් අපි මේ අවධානීය බලශක්ති අපිට වරදින කුඩා හෝ වැරදීමක් ආර්ථිකයට බරු කාරකයක් අපි දන්නවා.
அந்த கடிதங்கள் பொருளாதாரத்தை சீர்குலைக்காத நான் கூறியதை போன்று பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
එවැනි ආර්ථිකයක අපි මේ කටයුතු කරන්නේ.
அந்த வேலை திட்டங்களுக்கு ஒன்றாக நாம் பயணிப்போம் என்ற கோரிக்கையை விடுக்கின்றேன்.
ඒ නිසා ඔබතුමාලා විසින් මට තියෙනවා. ගනිමින් අපි එකිනෙකා අන්‍යෝන්‍ය අවබෝධයෙන් මේ අසීරුත කඩයිම පියමං කරමු. ඒ වෙනුවෙන් සියලු දෙනාට එකතු වෙන්න කියලා මම ආරාධනා කරනවා.